அரசுமுறை பயணமாக இந்தியா வந்த Qatar அரசர் அமீர் ஷேக் தமிம் பின் ஹமத் அல்தானியை விமான நிலையத்திற்கே பிரதமர் modi நேரில் சென்று வரவேற்றிருந்தார். மற்ற உலக தலைவர்களைப் போல Qatar Ameer ஷேக் தமிம் குறித்து பலருக்கு தெரியாது. ஆனால் தங்க மாளிகை, பல நூறு கோடி மதிப்பிலான சொகுசு படகு என்று உலகின் பெரும் பணக்காரர்களில் ஒருவராகவே Qatar Ameer ஷேக் தமிமின் அரச குடும்பம் இருக்கிறது. இது குறித்து இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். எண்ணெய் வளமும் இயற்கை எரிவாயுவும் அதிக அளவில் உள்ள நாடாக Qatar இருக்கிறது. இதனால் உலகின் மிகவும் பணக்கார நாடுகளில் ஒன்றாக Qatar இருக்கிறது. கத்தாரை இப்போது அல்தானி குடும்பம் தான் ஆட்சி செய்து வருகிறது. கடந்த இருநூறு ஆண்டுகளாகவே இவர்கள் குடும்பத்தின் கட்டுப்பாட்டில்தான் Qatar இருக்கிறது என்பதால் இவர்களுக்கு கண்ணடிக்கவே முடியாத அளவுக்கு செல்வம் குவிந்துள்ளது. ஷேக் தமிம் பின் ஹமத் அல்தானி தனது தந்தை ஷேக் ஹமத் பின் கலீஃபா அல்தானிக்கு பிறகு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு கத்தாரின் அமீராக பதவியேற்றார். Qatar ஆட்சி செய்யும் பதினோராவது அமீர் அல்தானி அவர்தான். Qatar அரசு குடும்பத்தின் சொத்து மதிப்பு முன்னூற்று முப்பத்து ஐந்து பில்லியன் டாலர்கள், அதாவது இருபத்தி ஒன்பது லட்சம் கோடி ரூபாயாக இருக்கும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக ஷேக் தமிமுக்கு மட்டும் இரண்டு பில்லியனுக்கும், அதாவது பதினேழாயிரம் கோடிக்கும் அதிகமான சொத்துக்கள் இருக்கும் என கூறப்படுகிறது. எண்ணெய் வளத்தின் மூலம் கிடைத்த வருவாயை Qatar அரச குடும்பம் உலகெங்கும் முதலீடு செய்துள்ளன. இதன் மூலம் அவர்கள் தங்கள் வருவாயை பல மடங்கு அதிகரித்துள்ளன. இதன் மூலம் குறுகிய காலத்தில் அவர்களின் சொத்துக்களும் பல மடங்கு உயர்ந்துள்ளன. Qatar அரச குடும்பம் ஒரு பில்லியன் டாலர் மதிப்புடைய பதினைந்து அரண்மனைகளை உள்ளடக்கிய தோஹா ராயல் மாளிகையில் வசிக்கிறார்கள். தங்க மாளிகை என சொல்லும் அளவுக்கு தங்கத்தை வைத்தே இது கட்டப்பட்டுள்ளது. இங்கு ஒரே நேரத்தில் ஐநூறு கார்களை நிறுத்த முடியும். மேலும் ஓமனில் உள்ள வெள்ளை நிற மாளிகையையும் ஷேக் தமிமுக்கு சொந்தமானதுதான். மேலும் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முன்னாள் அமீரின் மனைவிகளில் ஒருவரான ஷேகா மோசா பின்ட் நாசர் அல் மிஸ்னெட் என்பவர் லண்டனில் நூற்று நாற்பது மில்லியன் டாலருக்கு மூன்று கார்ன்வால் ட்ரெஸ் மாளிகையை வாங்கினார். அதை பதினேழு படுக்கை அறைகள், சினிமா தியேட்டர் மற்றும் நீச்சல் குளம் கொண்ட ஒரு சூப்பர் மேன்ஷனாக மாற்றினார். உலகின் மிக ஆடம்பரமான மற்றும் விலை உயர்ந்த மெகா யாஷட்ஸ்ல ஒன்றான தி கட்டாரா Qatar Ameer ஷேக் தமிமுக்கு சொந்தமானதாகும். இதன் மதிப்பு சுமார் நானூறு மில்லியன் டாலர்களாகும். நூற்று இருபத்தி நான்கு மீட்டர் நீளமுள்ள இந்த யாஷெட்டில் ஹெலிகாப்டர் இறங்கும் தளம் கூட இருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் தோஹாவில் கப்பல் கட்டும் தளத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் பல மில்லியன் டாலர் மதிப்பிலான அரசு குடும்பத்திற்கு சொந்தமான மூன்று யாஷெட்கள் அழிந்து போனது குறிப்பிடத்தக்கது.
பொதுவாக பெரும் பணக்காரர்கள் தங்களுக்கு என தனியாக பிரைவேட் ஜெட் எனப்படும் விமானங்களை வைத்துக் கொள்வது வழக்கம்தான். ஆனால் இந்த அரச குடும்பம் தங்களுக்காக கத்தார் அமீரி என்ற விமான நிறுவனத்தையே நடத்தி வருகிறது. இதில் கத்தார் அரச குடும்பத்தினரும் டாப் அரசு அதிகாரிகள் மட்டுமே பயணிக்க முடியும். இதில் மூன்று போயிங் செவன் ஃபார்ட்டி செவன் விமானங்கள், பல சிறிய ஏர்பஸ் விமானங்கள் உட்பட பதினான்கு விமானங்கள் உள்ளன. அமீரின் கார் கலெக்ஷன்களில் Bugatti Divo, Veyron, Chiron, LaFerrari Aperta, Lamborghini, Mercedes Benz மற்றும் ரோல்ஸ் ராய்ஸ் ஃபேண்டம் என பல அதிநவீன சொகுசு கார்களும் உள்ளன. மேலும் பால் செனானின் தி கார்ட் பிளேயர்ஸ் இருநூற்று ஐம்பது மில்லியன் டாலர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்றில் வாங்கப்பட்டது. மார்க் ரோத்கோவின் வெள்ளை மையம் எழுபத்தி இரண்டு புள்ளி எட்டு மில்லியன் டாலர்கள், ஆண்டி வார்ஹோலின் மென் இன் ஹர் லைஃப் அறுபத்தி மூன்று புள்ளி நான்கு மில்லியன் டாலர்கள் என பல அரிய ஓவியங்களின் கலெக்ஷன்களும் கத்தார் அரசு குடும்பம் வசம் உள்ளது. கத்தார் அரசு குடும்பம் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் கத்தார் ஸ்போர்ட்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டை நிறுவியது. இந்த அமைப்பு தான் தற்போது புகழ்பெற்ற பாரிஸ் செயின்ட் ஜெர்மைன் அணி உரிமையாளராக உள்ளது. மேலும் போர்ச்சுகலின் எஸ்சி பிராகா இருபத்தி ஒன்று புள்ளி ஏழு சதவீதம், ஸ்பெயினின் மலாக்கா சிஎஃப் என பல கால்பந்து அணிகளிலும் முக்கிய பங்கை கொண்டுள்ளது. கத்தார் முதலீட்டு ஆணையம் மூலம் பல வெளிநாட்டு நிறுவனங்களிலும் முதலீடு செய்து வருகிறார்கள். பார்க்லேஸ், வோக்ஸ்வாகன், லண்டன் ஹீத்ரோ விமான நிலையம் மற்றும் எம்பயர் ஸ்டேட் பில்டிங் என பலவற்றில் இவர்களுக்கு பங்கு உள்ளது. அதாவது இப்போது இந்தியா வந்துள்ள இந்த ஷேக் தமீம் தான் கத்தாரின் வெளிநாட்டு முதலீடுகளை இப்போது கவனித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.